வணக்கம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. புரட்சி தலைவர், பொன்மனச் செம்மல், ரத்தத்தின் ரத்தம், இப்படியெல்லாம் மக்களால் அன்பா அழைக்கப்பட்டவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவர் ஒரு வள்ளல் தான். அவருடைய வழி நடத்துவது தான் திரு விஜயகாந்த் அவர்களும். விஜய் எம்ஜிஆர் அவர்களை என்னுடைய தந்தை சில நேரங்களில் பார்த்ததாகவும் அங்கு நடைபெற்ற சில விஷயங்களை என்னோட பகிர்ந்திருக்கிறாங்க. அதை இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். எம்ஜிஆர் ஒரு தடவை ஒரு ஊருக்கு போயிருந்திருக்கிறாரு. நிறைய கார்கள், அதாவது முதலமைச்சர் போகிறாருன்னா முன்னாடியும் பின்னாடியும் நிறைய கார்கள் போகும் இல்லையா? சென்னையில் இல்லை, வெளியில். அதனால நிறைய கார்கள்லாம் முன்ன பின்ன போயிட்டு இருந்திருக்கு. அந்த வழியாக அந்த ரோடை கிராஸ் பண்ணுறவங்க யாரும் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தி வச்சுருந்துருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு வயதான பெண்மணியும் அங்கே அமர்ந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்டையும் போகாமல் தடுத்து வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த பெண்மணி உட்காந்து பார்த்துட்டு பொறுமை இழந்து போய், அம்மா ஐயா இங்கே பாருங்க, நான் ரோட்டுக்கு அந்த பக்கம் போகணும், எனக்கு ஒரு மகனும் மகளும் இருக்காங்க, அவங்கெல்லாம் எனக்கு உணவு கொடுக்கறது இல்லையா, நான் போய் அந்த பக்கம் இருக்கிற காட்டுல விறகு வெட்டி கொண்டு வந்து இங்கே இருக்கிற டீ கடையில் கொடுத்தா மட்டும்தான் எனக்கு மூணு நேரம் உணவு கொடுப்பாங்க அவங்க, அதை விட்டுட்டு நீங்கள் மறைச்சி வச்சிருக்கிறீங்களே, எம்ஜிஆர் வந்தா என்ன, யார் வந்தா என்ன, என்னோட வயிற்று பசியை யாரை தீர்க்க போறா, நான் உழைச்சா மட்டும்தான் எனக்கு உணவு அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும்போது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கம்மான்னு சொல்லும் போதே போயிட்டு இருந்த கார்லாம் டப்புன்னு நின்று போச்சான். நின்ன உடனே அந்த அம்மா பயந்து பின்னாடி வந்திருக்கிறாங்க. அந்த அம்மாவை நிற்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா காவலாளிகள் ஓடி வந்து அந்த அம்மா கையை பிடிச்சி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த வெள்ளை கலர் கார்லேருந்து ஒரு உருவம் இறங்கி வந்திருக்கு. ரோஜாப்பு மாதிரியான ஒரு முகமா, வெள்ளை வேட்டி சட்டையில சந்தன நிறத்தில் இருந்தார் அவரு. நான் எம்ஜிஆர் அது வரைக்கும் பார்த்தது இல்லை, அன்னைக்கு தான் பார்த்து சிரிச்சுக்கிட்டே என்னை நோக்கி வந்தாரு. அம்மா என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை, ஏதோ இப்படி இப்படி சொல்லி புலம்பிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், எனக்கு ஒரு மகனும் மகளும் இருக்கிறாங்க, யாருமே எனக்கு சாப்பாடு போடுறதில்ல, அன்னன்னைக்கு நான் போய் விறகு வெட்டி பொழைச்சாதான் எனக்கு சாப்பாடு. அந்த ஒரு கோபத்துல தான் எம்ஜிஆர் வந்தா என்ன, யாரு வந்தா என்ன, என் பசியை யாரு தீப்பான்னு நான் சொன்னேன், நான் தயவு செய்து மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். அதற்கு அவர் சொன்னாராம், உடனே உதவி உதவியாளர்களை கூப்பிட்டு முதியவர்களுக்கு நம்ம ஏதாவது திட்டம் செயல்படுத்திருக்கிறோமான்னு கேட்டாராம். அப்படி ஒன்றும் பண்ணலைன்னொன்னே இன்னையிலிருந்து முதியவர்களுக்கான உதவித்தொகை திட்டத்தை அமல்படுத்தணும், அந்த இடத்துல திட்டம் பிறந்ததா சொல்றாங்க. யார் இருந்தாலும், பெற்ற பிள்ளைகள் இருந்தாலும் கூட இனிமேல் உழைக்க முடியாது அப்படிங்கிற உடல்நிலைக்கு வந்த முதியவர்களை அரசாங்கமே பொறுப்படுத்தி காப்பாற்றக்கூடிய அந்த திட்டம் தான் முதியோர் உதவித்தொகை திட்டம். இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அது போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, என்னுடைய அம்மாவும் ஒரு ஆசிரியர் தான். அவங்க வந்து எலெக்ஷன் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் டியூட்டிக்கு போகும்போது சில நேரங்களில் நானும் கூட போய் பார்த்துருக்கிறேன். அப்படி ஒரு எலெக்ஷனில் அவங்க பார்த்த ஒரு செய்தியை என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே எலெக்ஷன் டியூட்டி போவாங்க, ரெண்டு பேருமே ஆசிரியர்கள் அப்படிங்கிறதுனால, என்னோட அப்பா ஒரு எம்ஜிஆருக்கு அதி தீவிர ரசிகர் அப்படிங்கிறதுனால இவங்க வேலை பார்க்கக்கூடிய பூத்தில் போலீஸ் கண்காணிப்பு மிக கூடுதலாக இருக்கும், இவங்க ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்களோ அப்படி அப்படியெல்லாம் அவங்க எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அப்போ வந்து எங்கள் அம்மா வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு பூத்தில் ஒரு பெண்மணி வேகமாக ஓடி ஓடி வந்திருக்கிறாங்க. வயதான பெண்மணி தான் அவங்களும். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் எம்ஜிஆருக்கு ஓட்டு போடணும், நான் உள்ளே வந்துட்டேன். அம்மா இப்படிலாம் சத்தம் போடாதீங்க, எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுறீங்களோ யாருக்கு போடுறீங்களோ அதை நீங்கள் வந்து ஓப்பனாக இங்கே சொல்லக்கூடாது, உங்களுக்கு செய்ய வேண்டிய செய்முறைகளை நாங்கள் பண்ணிவிட்டு நாங்கள் உள்ளே அனுப்பி அந்த சீட்டை கொடுப்போம். அதுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச யாருக்கு ஓட்டு போடணுமோ அதை வந்து முத்திரையை குத்தி இந்த பெட்டியில் கொண்டு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடைசி பூத்தில் உட்காந்துருக்கிறவங்க அதை சொல்லணும். எப்படின்னா அப்போ மக்கள் கிராமங்களில் அறியாமையில் இருப்பாங்க, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு இதை சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அதை கரெக்டாக செஞ்சு போடுவாங்க. அது மாதிரி அந்த அம்மா அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஒரு மறைவாக ஒரு இடம் இருக்கும், அங்கே போய் பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியல, எதையோ கொண்டு வந்து அந்த பெட்டிக்குள்ளே போட முயற்சி பண்ணிருக்கிறாங்க. அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, பெட்டிக்குள்ளே அந்த சீட்டு போகலை. ஓடி போய் என்னம்மா பண்ணுறீங்க, என்னத்தை போடுறீங்க அப்படின்னு பார்த்தா அந்த அம்மா ஒரு சில்லறை காசுகளை அதில் சு பேப்பரில் சுற்றி அதுக்குள்ளே போடுறாங்க. என்ன பண்ணுற அப்படின்னோடனே, அது எந்த டைம் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து அமெரிக்காவில் உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்காவில் தங்கிட்டார். அப்போ இங்கே எலெக்ஷன் நடக்குது. ஊரில் இருந்து எலெக்ஷனை பார்க்கும்போதே ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அமெரிக்காவில் இருந்து இருந்து அறுதி பெரும்பான்மையில் ஜெயித்த ஒரு காலகட்டம் அது. அமெரிக்காவில் இருக்கார் இல்லையா, நான் உழைச்சி சம்பாதிச்ச காசு அதை இதில் சுற்றி போடுறேன், கடவுளுக்கு வந்து உண்டியலில் போடுறதுக்கு காசு கொடுத்து அனுப்புகிறோம் இல்லையா, விபூதி வாங்கி பூசிக்கிறோம்ல, அது மாதிரி இந்த ஏழை இந்த ஏழை தாயோட காசு தலைவருக்கு போய் சேரட்டும் அப்படின்னு அந்த அம்மா வந்து அதிதீவிர பக்தியின் மூலமாக அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு இப்படிலாம் நீங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்கள அனுப்பிட்டு அந்த சீட்டை மட்டும் போட வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. மாட்டினுடைய கண்ணில் எம்ஜிஆரின் உருவம் தெரிகிறது என்று கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் மக்கள் அந்தந்த ஊருக்கு போய் அந்த ஒரு குறிப்பிட்ட மாடை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. உண்மையாக நடந்த விஷயம். அப்போ செய்தித்தாள்கள் எல்லாமே வந்தது. நாம் எதை திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்குறோமோ அந்த உருவம் மேகத்துல எல்லாம் தெரியும், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளும் பார்த்துருக்கோம். அது மாதிரி மாட்டோட கண்ணில் எம்ஜிஆர் தெரிகிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரபல்யமாக பேப்பர்லலாம் வந்து மக்கள்லாம் போய் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு மக்கள் எம்ஜிஆரை நேசிச்சாங்க. அதாவது முதியவர்களையும் ஏழைகளுக்கும் பல நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கி இருக்கிறாரு. அந்த வகையில் ஏழைகளுக்கு அவரை பிடிக்கும். நல்ல அருமையான மோட்டிவேஷனல் சாங் வந்து அவருடைய படங்கள் இடம்பெற்றிருந்தது. பின்னால் அரசியலை ஒரு சிறந்த இடத்தை பிடிப்பதற்கு அந்த பாடல்கள் எல்லாம் ரொம்ப உதவியாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பாடல் வந்து ஒரு நாலு வரி பாடுறேன். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து ஓடு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நன்றி.